அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பல மாசத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்திருப்போம், யார் அந்த சார் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆச்சு. தமிழ்நாட்டே இல்லை, உலக அளவுல இன்னைக்கு எல்லாருமே வந்து உற்று நோக்கக்கூடிய அளவுல அந்த அளவுக்கு வந்து ஒரு படிக்கக்கூடிய இடத்துல அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து எந்த அளவுக்கு ஒரு துயரத்தை சந்திச்சாங்க, அந்த விவகாரம் எல்லாருக்குமே தெரியும். யார் அந்த சார் அப்படின்னு வந்து கேட்கப்பட்டுச்சு. இன்னைக்கு யார் அந்த லேடி அப்படின்னு, யார் அந்த பெண் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு இன்னொன்னு போட்டோவோட வைரல் ஆயிட்டு இருக்கு. பிரபல கஞ்சா வியாபாரி ஒருத்தவங்க, அதாவது எப்படின்னா ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, 18 முறை கஞ்சா வழக்குல கைதாகி சிறைப்படுத்தப்பட்ட ஒரு ஆளு இன்னைக்கு வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவரோட ஒன்னா இருக்கிற மாதிரி ஒரு புகைப்படம். அந்த புகைப்படத்தை நீங்களே கொஞ்சம் பாருங்க. இந்த புகைப்படத்துல இருக்கிற அம்மா வந்து எப்படின்னா, நீங்க சினிமால பாத்திருப்பீங்களா, சொர்ணாக்கா, குட்டி சொர்ணாக்கா, அந்த மாதிரி ஒரு சொர்ணாக்கா. சென்னை கொட்டியம் துரைப்பாக்கம் பகுதியை சேர்ந்த சரண்யா அப்படிங்கிற பெண்ணு. இவங்க வந்து இன்னொரு பேர் வந்து சொர்ணாக்கான்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்க திரைப்படத்துல பாக்குற அந்த சொர்ணாக்காவுக்கும் இந்த சொர்ணாக்காவுக்கும் எந்த வித வித்தியாசமும் இருக்காது. ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு கிடையாது. போதைப் பொருள் கஞ்சா வழக்குல மட்டும் கிட்டத்தட்ட 18 முறை சிறைப்படுத்தப்பட்டு அப்படி பிரபல கஞ்சா வியாபாரியா வலம் வந்தவங்க தான் இந்த பெண். இந்த பெண்ணுக்கும் அமைச்சர் மாசு அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, கடந்த முறை சொன்னாங்க இல்லையா ஒரு பதில், அதாவது எனக்கு தெரியாதுங்க, யாரோ வருவாங்க, அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிய பாலியல் பலாத்காரம் செய்யும்போது சொன்னாங்க பாருங்க ஞானசேகரனை, எனக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது, கட்சிக்காரங்க 1000 பேர் வருவாங்க, நாங்க புகைப்படம் எடுப்போம், நாங்க அதெல்லாம் பெருசுபடுத்த முடியுமா அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த விவகாரத்துல அப்படி சொன்னா கேட்கிறவன் கேனையனா இருந்தா கேப்பையில நெய் வெடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான். ஏன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை தப்பு பண்ணவன தெரியாம யாரோ ஒருத்தன் கூட்டிட்டு வந்து போட்டோ எடுக்க வச்சிட்டான் அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனா 18 முறை ஜெயிலுக்கு போன பிரபல கஞ்சா வியாபாரின்ற ஒரு பேர் வாங்கின ஒரு பெண்ணு கூட உங்களுக்கு தெரியாம இருக்கும். ஏங்க இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நீங்களும் கேட்கலாம். எங்களுக்கும் அப்படிதான் இருந்தது போட்டோ பார்த்த உடனே. இல்ல, அந்த பெண் முதல் முறை கஞ்சா வியாபாரம் பண்ணும்போது காவல்துறை நினைச்சிருந்தா அவங்கள வந்து அடக்கி இருக்கலாம், ஒடுக்கி இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு செல்வாக்கு இருக்கு, இல்ல ஒரு அரசியல் செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்கள வந்து 18 முறை விற்க விட்டு அப்புறம் கைது பண்ணி வழக்கு போட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா இப்ப எல்லாருமே பெரும்பாலான நீங்க பார்க்கலாம், இந்த போதைப் பொருள் வழக்குல கைதாகிறவங்களை பார்க்கலாம், அந்த கஞ்சா வழக்குல கைதாகிறவங்களை பார்க்கலாம், எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒண்ணு நேரடியா திமுகவுல தொடர்புடைய ஆளா இருக்கும், இல்ல திமுகவுல பொறுப்புல உள்ள ஆளா இருக்கும், திமுகவுல உள்ள ஒரு மேல்மட்ட ஆளுகளோட ஒரு புகைப்படம் எடுத்த ஆட்களா இருக்கும். இப்படி நீங்க இல்லாம நீங்க வந்து அதை வந்து நம்ம 100க்கு ஒரு 10 பேராச்சும் நீங்க பாத்திரலாம். கடந்த இப்ப நீங்க ஜாபர் சாதிக்குடைய வழக்கா இருக்கட்டும், இப்ப ஞானசேகரனுடைய வழக்கா இருக்கட்டும், இப்ப இந்த ஒட்டியம்பாக்கம் துரைப்பாக்கத்தை சேர்ந்த இந்த சரண்யாவுடைய புகைப்படமா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய நேரடி தொடர்புல இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அமைச்சர் கூட புகைப்படம் எடுக்கணும், நீங்களோ நானும் போய் அமைச்சர் கூட புகைப்படம் எடுக்குமா? ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு மனு கொடுக்க போறாரு, அமைச்சர்கிட்ட போய் புகைப்படம் எடுக்க முடியுமானா முடியாது. இங்க பாதிக்கப்பட்ட செவிலியர்கள் ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, இங்கிட்டு ஒரு பக்கம் ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க. அமைச்சர் மாசு அவர்கள் வந்து செவிலியர்களுக்கு போராட்டத்துக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? அதாவது ஒரு கோரிக்கை நாங்க நிறைவேற்றிடலாம், மற்ற கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத கோரிக்கையில இருக்கு, அதெல்லாம் வந்து பார்க்க என்ன நாங்க பரிசீலனை பண்ணணும். அப்ப யாரையாவது ஒருத்தராவது அழைச்சி பேசுன மணிக்கு நீங்க ஒரு போட்டோவோ இல்ல ஒரு வீடியோவோ இல்ல ஏதாவது ஒண்ணு நீங்க உள்ள உங்கள்கிட்ட மனு கொடுக்க வந்தவங்களோ இது வரைக்கும் ஏதாவது இன்றைக்கு நான் சுகாதாரத்துறை சார்பாக இவரை நான் சந்தித்தேன், இவர் என்னிடம் சந்தித்து என்னிடம் மனு கொடுத்தார் அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு அவர் சோசியல் மீடியால ஏதாவது ஒரு போட்டோ இருந்துச்சுன்னா தயவு செய்து எடுத்து அதையும் போடுங்க, அதையும் நம்ம வைரல் பண்ணுவோம். ஏன்னா அது மாதிரியான புகைப்படங்கள் நம்ம பார்க்க முடியல. அமைச்சர் மாசு அவர்கள் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, நல்ல பயங்கரமா ஓடுவாருங்க, நல்ல எக்ஸசைஸ் பண்ணுவாரு, திடீர்னு ஓடிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஜிஹெச்சுக்குள்ள போவாரு, ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துல போவாரு, போய் அங்க போய் எல்லாரையும் விசிட் பண்ணுவாரு. விசிட் பண்ணிட்டு யார் யாரெல்லாம் பணிக்கு வரல அட்டண்டன்ஸ் எடுத்துருவாங்க எல்லாரும். இந்த அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பா வேலை செய்யற ஒருத்தர், இந்த அளவுக்கு மிக தெளிவா இருக்கிற ஒரு மக்கள் மேல அக்கறையோட வேலை செய்யற ஒருத்தர், ஒரு கஞ்சா வியாபாரி வந்து கூட்டிட்டு வர்றான் அப்படின்னா அவருக்கு தெரியாமல இருக்கும். இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்கு. சரி, ஞானசேகரனை தான் உங்களுக்கு தெரியல, ஞானசேகரனோட வீட்டுக்கே நீங்க போய் பிரியாணி சாப்பிட்ட மாதிரி கூட புகைப்படங்கள் வந்தது. அந்த வீட்டுக்குள்ள ஞானசேகரனுடைய போட்டோ மாட்டி இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள்லாம் சமூக வலைதளங்கள்ல இருக்கு. நீங்க உட்காந்து பிரியாணி சாப்பிடுறது. சரி, ஏதோ ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு போனோம், அங்க பிரியாணி நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால சாப்பிட போனோம் அப்படின்னா கூட ஓகே. ஏன்னா நீங்க சொல்றதெல்லாம் நாங்க நம்பணும், நம்பினா தான். அதாவது எப்படின்னா சொல்லுவாங்க, இந்த 2 1 எத்தனை 3, இல்ல நான் சொல்றேன் 4 அப்படி, அந்த மாதிரிதான் உங்க கதை. ஏன்னா நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, கஞ்சா வியாபாரி கூட போட்டோ எடுப்பீங்க, பாலியல் குற்ற வழக்குல போறவங்க கூட நீங்க போட்டோ எடுப்பீங்க, இன்னும் பல குற்றச்செயல்ல போறவனுக்கு ஃபுல்லா நீங்க வந்து கூட உட்கார வச்சு நீங்க போட்டோ எடுப்பீங்க. ஆனா கடைசியில் நீங்க சொல்லும் போது நாங்க நம்பணும், நம்பலைன்னா சொல்றவங்க மேல நீங்க வழக்கு போடுவீங்க. இதுதான் இந்த திமுக ஆட்சியில நடந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு கேவலமான ஒரு செயல். இந்த பெண் சரண்யா இருக்காங்க பாருங்க, அந்த கஞ்சா வழக்குல 18 முறை போயிட்டு வந்த அந்த கஞ்சா வியாபாரி, பிரபல கஞ்சா வியாபாரி அவங்க. அந்த பெண் வந்து திமுகவுடைய மண்டல சேர்மன் மதியழகன் அவரும் கூட இருக்காரு. அப்ப திமுக மண்டல சேர்மன் மதியழகனுக்கும் அந்த சரண்யாவுக்கும் என்ன தொடர்பு, அவங்களுக்குள்ள என்ன ஒரு பிசினஸ் டீலிங்ன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. காவல்துறை ஒருவேளை சரியாக விசாரிச்சால், எங்க காவல்துறை விசாரிக்க வர்றீங்க? விசாரிச்சாதானே அவங்க உண்மையை வெளியில சொல்றதுக்கு. காவல்துறை விசாரிச்சாதான் மேல்மட்டத்துல இருந்து போன் வந்துடுது. காவல்துறை ஒரு வழக்கை விசாரிச்சு அதை நடவடிக்கை எடுக்கிறதுக்குள்ள நான் யார் தெரியுமா, எனக்கு யார் கூட தொடர்பு இருக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு போன் அடிச்சு கொடுத்துட வேண்டியது. எங்க சேர்மன்ட்ட பேசு, எங்க மண்டல செயலாளர்கிட்ட பேசு, எங்க மாவட்டத்துக்கிட்ட பேசு அப்படின்னு. அப்புறம் அப்படி காவல்துறை வேலை செய்யும்? காவல்துறை நீங்க வேலை செய்ய விட்டாதானே. சரி, இந்த பெண்ணே வச்சுக்கிருவோம், இந்த பெண் பிரபல கஞ்சா வியாபாரி, இந்த பெண்ணை ஒடுக்க முடியல, ஏன் காரணம்னா எங்களுக்கு தெள்ள தெளிவா தெரியுது. அந்த பெண் வந்து பாத்தியா அமைச்சரே என் கூட உட்காந்து போட்டோ எடுத்திருக்கிறாரு நின்று பாத்திருக்கியா, நான் கட்சியில இருக்கேன், என்ன வேணா சொல்லலாம் இல்லையா, கட்சியிலே இல்லாம கூட இருக்கட்டும், நான் கட்சியில இருக்கேன், அமைச்சருக்கு எனக்கும் எந்த மாதிரியான பழக்க வழக்கம் தெரியுமா, நான் சொன்ன அமைச்சர் கேட்பாரு அப்படின்னு அந்த பெண் சொன்னா காவல்துறை அதிகாரி என்ன செய்வாங்க? இதுதான் எங்க எல்லாருடைய கேள்வி. ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கிறதுக்கு நேரம் இல்ல, ஒரு சுகாதாரத்து துறை சார்பா வந்து ஒரு மனுவை வாங்கி அவங்களுக்கு தீர்வு காண்றதுக்கு அந்த புகைப்படங்களை அவங்க கூட எல்லாம் எடுத்து வெளியிடுறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை. ஆனா பாலியல் வழக்குல போறவன், கஞ்சா வழக்குல போறவன் இவங்களோட மட்டும் உங்களுக்கு வந்து நெருங்கிய நண்பர்களா இருக்காங்க. அதான் எப்படின்னு தெரியல. ஐயா மாசு அவர்கள் வந்து நல்லா ஓடுற திறமை உள்ளவர்னு சொல்லி ஒரு நாள் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அது எப்படின்னா மாரத்தான் ஓடுவார். எப்படியும் அவருக்கு யூஸ் ஆகும். ஏன்னா அவர் ஓடியே வந்து பல மாநிலத்தை கடந்து ஓடிடலாம். இப்ப மற்ற அமைச்சர்கள் மாதிரி வந்து ஏதாவது ஒரு வழக்குல மாட்டின உடனே இல்ல வழக்கோட தொடர்புல இருக்க சிக்கின உடனே எல்லாரும் வந்துட்டு அமைச்சர் செந்தில் பாலாஜி மாதிரி ஒண்ணு நெஞ்ச பிடிச்சிப்பாங்க, இல்ல ஏதாவது ஒண்ணு ஆமாங்க ஏதோ ஒண்ணு கோர்ட்ல போய் ஏதோ ஒண்ணு தன்னோட தரப்பு வாதங்களை வச்சுட்டு இல்லைங்க நான் அது இல்லைங்க அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஐயா மாசு அவர்களுக்கு வந்து அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஐயாவுக்கு வந்து நல்லா ஓட தெரியும் மாரத்தான். அதனால அவர் வந்து எப்படியும் ஓட புடி எடுத்தேன் பாரு ஓட்டம் அப்படின்னு. நீ கஞ்சா வழக்குல கைதாகி நீ வாக்குமூலம் கொடுத்த உடனே என் பேர் வெளியில வந்தோடனே நான் ஒரே ஓட்டம் தான் மாரத்தான்ல ஐயா ஆந்திராவுக்கோ இல்ல கேரளாவுக்கோ ஓடியே போயிடுவாரு. அதனால அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு விஷயம் சொன்னாரு, கஞ்சா வந்து 0% அப்படின்னு ஒரு பிரஸ் மீட்ல ரீசெண்டா பேசுனதை கேட்டிருப்பீங்க. அதுக்கு நம்ம ஊர் மக்கள்லாம் சொல்ற கருத்துக்கள்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, காது கொடுத்து கேட்க முடியல. அந்த அளவுக்கு ரொம்ப வாழ்த்து மலையில நனைய விடுறாங்க. கஞ்சா எங்கேயா ஜீரோ இதுல இருக்கு அப்படின்னு. அதுக்கு ஒரு விளக்கம் வேற. நான் அப்படி சொல்லல, கஞ்சாவுடைய புழங்குற நடவடிக்கையில வந்து நாங்க கடந்த இதுல இருக்கிறத விட நாங்க இப்ப நல்லாவே சிறப்பா பண்றோம். இப்ப நீங்க சிறப்பா பண்ணி 18 முறை ஒருத்தர் கஞ்சா வழக்குல போன ஒருத்தர் கூட நீங்க போட்டோ எடுத்திருக்கீங்க பாத்தீங்களா, அது மிகப்பெரிய சிறப்பு. தினந்தோறும் கஞ்சா வழக்குல கைது செய்யப்படுறது, கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்படுறது நம்ம செய்தியில பாக்குற பாத்தீங்களா, அதுதான் அதுக்கு பேரு தான் 0% கஞ்சாவை ஒழிக்கிறது. இப்ப இதெல்லாம் வந்து ஒவ்வொரு செய்திகளையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து உடனுக்குடனே செய்திகளை பார்த்து உடனுக்குடனே உடனே போன் பண்ணி தொடர்பு கொண்டு எங்களை வந்து அணுகி அதுக்கு உடனே தீர்வு காண சொல்றாரு, உடனே தீர்வு காண்றாரு. அந்த அளவுக்கு முதலமைச்சர் வந்து சுறுசுறுப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. Right, okay. அப்ப முதல் முறை செய்தி வந்தப்பவே முதலமைச்சர் அவர்கள் சுறுசுறுப்பா இருந்திருந்தாருன்னா மறுமுறை மறுநாள் கஞ்சா வழக்கு வந்திருக்குமா? நீங்க 0% கஞ்சா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன அதுக்கப்புறம் கூட எத்தனை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு நீங்களே பாத்துக்கலாம். இப்ப தமிழ்நாட்டுல கஞ்சா புழக்கம் அதிகரிச்சு கஞ்சாவால தினந்தோறும் கொலை, எங்க பார்த்தாலும் கொலை. திருத்தணியில ரயில்ல போன ஒரு வெளிமாநிலத்து சேர்ந்த ஒரு பையனை, சூரஜ் அந்த பையன் பேரு, அந்த பையனை ஒரு 4-5 பேர் சேர்ந்து அந்த சின்ன சின்ன பசங்க எல்லாம் பாத்தீங்களா இல்லையா, யாரை பார்த்து கீழே பாருங்க கஞ்சா தலைவிரிச்சு ஆடுது அப்படின்றாங்க. எல்லாரும் ரொம்ப ஆதங்கத்தை கொட்டுறாங்க. இது எந்த மாதிரியான ஒரு சமூகத்தை நோக்கி போயிட்டு இருக்கு, அப்ப இந்த கஞ்சாக்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியாது அப்படின்னு எல்லாரும் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா கட்டுப்படுத்தலாம். ஆனா ஆளுங்கட்சியோட துணையோட ஆளும் அமைச்சர் இருக்கும்போது அமைச்சர் கூட உட்காந்து கஞ்சா வியாபாரிகள்லாம் புகைப்படம் எடுத்துக்கிட்டு சுதந்திரமா கஞ்சா பிசினஸ் பண்றாங்கன்னா எப்படி கஞ்சா ஒழிக்க முடியும்? இப்ப சாதாரண ஒருத்தர் வந்து ஒரு கட்சியோட அடிமட்ட தொண்டரை வந்து நீங்க புகைப்படம் எடுக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம். முதலமைச்சர் அவர்களை சந்திக்கிறது அதை விட பெரிய சந்தேகம். துணை முதலமைச்சர் சந்திக்கிறது அதை விட பெரிய பெரிய சந்தேகம். ஆனா இங்க என்னன்னா குற்ற வழக்குல போற எல்லாருமே ஈஸியா முதலமைச்சர் சந்திச்சிடறாங்க, ஈஸியா துணை முதலமைச்சர் சந்திச்சிடறாங்க. அமைச்சர் கூட மிக நெருக்கமா இருக்கிறாங்க. அமைச்சர் வீட்டுக்கே போய் பிரியாணி சாப்பிடுற அளவுக்கு மிக நெருக்கமா இருக்காங்க அப்படின்னா அப்ப இங்க வந்து திமுக மேல எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்ற கேள்விதான் எங்க எல்லாருக்குமே வருது. ஏன்னா திமுக துணையோட தான் வந்து இன்னைக்கு எல்லா குற்றச்சம்பவங்களும் நடக்கிறதாக எதிர்கட்சி தலைவர் குற்றம் சாட்டுறாரு.
கஞ்சா வியாபாரிகள் முழுக்க முழுக்க வந்து திமுகவுல இருக்கிறாங்க அல்லது திமுகவுல இருக்கிறவங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அப்ப இது எல்லாமே உண்மைதான் போல் இருக்கு அப்படின்ற மாதிரி அதை நிரூபிக்கிற வகையில தான் இந்த புகைப்படம் இருக்கு. இப்ப இந்த கஞ்சாவை நீங்க கட்டுப்படுத்தவே மாட்டீங்களா அப்படின்னா கட்டுப்படுத்தவே முடியாதானா? கட்டுப்படுத்த முடியும், ஆனா கட்டுப்படுத்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் நமக்கு தோணுது. ஏன்னா ஆளுங்கட்சியோடைய துணையோட படுஜோரா எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொன்னது போலவே இன்னைக்கு வந்து கஞ்சா விற்பனை தமிழகத்துல தலைவிரிச்சு ஆடுது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அப்படி நீங்க கஞ்சாவை 0% ஆயிருந்தீங்கன்னா இனிமேல் நாங்கள் கஞ்சாவை முற்றிலுமாக ஒழித்து விட்டோம் தமிழ்நாட்டில். நாளையிலிருந்து ஒரு வழக்கு கூட கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்படாது. எங்கேயுமே கஞ்சா விற்பனை செய்யறது நீங்க பார்க்க முடியாது. கஞ்சா அடிக்கிற இளைஞர்களை பார்க்க முடியாது. கஞ்சா அடிச்சுட்டு கொலை பண்றவனை நீங்க பார்க்க முடியாது. கஞ்சா அடிச்சுட்டு நீங்க வந்து கொள்ளையடிக்கிறவனை நீங்க பார்க்க முடியாது. எந்த குற்ற வழக்கும் நீங்க பதிவு செய்யறது நீங்க பார்க்கவே முடியாது. அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க இந்த ஊரை விட்டே வெளியில போயிருவோம், அல்லது வெளி மாநிலத்துக்கு போயிருவோம், இல்ல வெளிநாட்டுக்கு போயிருவோம். ஆகா, இப்பேற்பட்ட தியாக செம்மல்களை பத்தி நம்ம வந்து இப்படி சொல்லிட்டோமே, இப்படிப்பட்ட ஹரிச்சந்திரர்களை பத்தி நாங்க அப்படி பேசிட்டோமே அப்படின்னு நாங்களே மன்னிப்பு கேட்டு நாங்க போயிருவோம். ஆனா அது மாதிரி நடக்க போறது கிடையாது. இன்னும் இந்த வீடியோ வெளியாகி இன்னும் 2-3 நாள்ல பாத்தீங்க, இல்ல ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா அப்பயும் நீங்க தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு காவல் நிலையத்துல நீங்க கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்படுறதை பார்க்கலாம். ஏன்னா கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய ஒவ்வொரு கஞ்சா வியாபாரிகளும் குற்ற வழக்குல இருக்கிற போதைப் பொருள் விற்கிற எல்லா குற்றவாளிகளுமே ஒரு ஆளுங்கட்சியோட, அதுவும் குறிப்பா திமுக இருக்கக்கூடிய பொறுப்பாளர் கூட மிக நெருங்கிய தொடர்பு இருக்காங்க. அந்த பொறுப்பாளர்கள் அவங்களுக்கு உதவி செய்யறாங்க அப்படிங்கிறதா இங்க எல்லாருடைய கேள்வி. இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து இதுவரையும் பார்க்காம இருக்கட்டும், இப்ப பாத்துட்டாருல, இந்த புகைப்படத்தை பார்த்துட்டாருல, அமைச்சர் மாசு கூப்பிட்டு கேட்கலாம்ல, ஐயா இங்க வாங்க, இந்த கஞ்சா வியாபாரிக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம்ல. அப்படி நீங்க கேட்டு நீங்க யாருமே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா மாண்புமிகு முதலமைச்சர் வந்து மிக சிறப்பான ஆட்சியை கஞ்சா ஒழிக்கிறதுக்காக பாடுபடுறாரு. போதை பொருளால போதை பழக்கம் வேண்டாம், போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு நாங்க வேணா ஏத்துக்கலாம். அப்படிதான் சொல்லுவாரு. ஆனா டாஸ்மாக் கடையில அவரே போதை விற்க தான் செய்வாரு, அது வேற விஷயம், அது வந்து அது வேற கணக்கு. ஆனா இந்த கஞ்சா ஒழிக்கிறதுக்கு முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்போதைக்கு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது. இந்த புகைப்படத்தை பார்த்ததுக்கு அப்புறம், இன்னும் பல புகைப்படங்களை பார்த்ததுக்கு அப்புறம் நெருங்கிய தொடர்போட தான், எல்லாருடைய ஆதரவோட தான் இந்த மாதிரியான வியாபாரங்கள்லாம் நடக்குதோ அப்படின்ற கேள்வி எங்க எல்லாருக்குமே எழுது.